வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா WWEல பிரான் ஸ்டோமன் விட்டு போகிறதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படிங்கிறது தெரிய வந்திருக்குது. இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா WWEல seth Rollins வந்து மணி இன் த பேங்கை வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது. அண்ட் மணி இன் த பேங்கை பற்றியும் ஒரு அப்டேட். இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா WWE முன்னாள் ரெஸ்லர் வந்து இன்றைக்கி WWEக்கு ரிட்டர்ன் ஆயிருக்காரு. இதை தவிர்த்து WWEல இன்னும் ஒரு சில ரெஸ்லர்ஸ் ரிட்டர்ன் ஆக போகிறாங்க. அது யாரெல்லாம் அதெல்லாம் பற்றி ஒரு அப்டேட்டாக இன்றைக்கி நம்ம நியூஸாக பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கான ரெஸ்லிங் செய்திகள் கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. Monster of all monster, monster among man சொல்லிட்டு தனக்குன்னு சொல்லிட்டு பல பேரை வச்சவர் தான் பிரான் ஸ்டோமன். பிரான் ஸ்டோமன் ஆரம்பத்திலேயே உண்மையிலேயே மான்ஸ்டர் மாதிரி தான் இருந்தார். 2019 வரைக்கும் தான். அது வரைக்கும் தான் அவர் யூஸ் பண்ணாங்க. அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்புக்காக அந்த டைமில், அப்போ அதுக்கோட பேர் வந்து யூனிவர்சல் சாம்பியன்ஷிப். ஸோ அதுக்காக பல தடவை மோதினதில் இவரும் ஒருத்தர். 12 தடவை மோதியும் வின் பண்ண வைக்கல. கடைசியாக Roman Reigns இல்லை அப்படிங்கிறதுனால அந்த வாய்ப்பு பார்த்தீங்கன்னா இவருக்கு கிடச்சிது. உங்களுக்கு தெரிஞ்ச விஷயந்தான். இப்போ பிரான் ஸ்டோமன் பார்த்தீங்கன்னா WWEல ரிலீஸ் செய்யப்பட்டார். அந்த டைமில் எதுக்கு ரிலீஸ் செய்யப்பட்டார்னா அவர் வந்து அதிகமான சேலரி கேட்டார். WWE பார்த்தீங்கன்னா அந்த டைமில் கோவிட் டைமில் வருமானமே இல்லாமல் செத்துட்டு கிடந்தாங்க. பிரான் ஸ்டோமன் நல்லா தான் யூஸ் பண்ணாங்க. அளவுக்கு மீறுதலாக பார்த்தீங்கன்னா சம்பளம் கேட்டார். Roman Reigns அளவுக்கு கேட்டதுனால ஐயா போயிட்டு வாங்கன்னு விரட்டி விட்டாங்க. பிரான் ஸ்டோமன் கேட்ட சம்பளத்தை வெளி ரெஸ்லிங் கம்பெனியால் கொடுக்க முடியலை. TNA wrestling கம்பெனிக்கு போனார். ஒரு நாள் தான் சண்டை போட்டார். ஏன்னா அவங்களால இவர் கேட்குற சம்பளத்தை கொடுக்க முடியலை. ஸோ மான்ஸ்டர் அமங் மேன் ஸ்டோமன் நான் தான் மனசில் பார்த்தீங்கன்னா தான் ஒரு பெரிய ஆள் அப்படிங்கிறது நினச்சிட்டாரு. ஸோ மீண்டும் WWE offer பண்ணாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி கொடுத்த அதே சம்பளம் தான், நோ இன்க்ரிமெண்ட். ஸோ பிரான் ஸ்டோமனும் WWEக்கு வந்தார். WWEக்கு வந்து கிட்டத்தட்ட 2 வருஷம் ஆச்சு. பிரான் ஸ்டோமனை WWE ஒழுங்காக யூஸ் பண்ணலை. காரணம் பிரான் ஸ்டோமனுக்கு பார்த்தீங்கன்னா கழுத்தெலும்பு உடஞ்சி நெஞ்சு அவருக்கு மிகப்பெரிய இன்ஜுரிலாம் ஏற்பட்டது, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பிரான் ஸ்டோமன் பர்ஃபெக்ட்லி பார்த்தீங்கன்னா ஒரு ரெஸ்லிங் பண்ணதுக்கு ரெடியாக இல்லை. ஸோ அதனால் WWE நீண்ட நாளுக்கு அப்புறமா பிரான் ஸ்டோமனை WWEக்கு கூட்டிகிட்டு வந்தாங்க. இப்போ பிரான் ஸ்டோமன் வந்து தான் சம்பளத்தை பல்மடங்கு உயர்த்தி கேட்டிருக்காராம். கான்ட்ராக்டு முடிஞ்சிச்சா 2 இயர்ஸு. ஸோ இதனால் பிரான் ஸ்டோமன் மேலே இன்ட்ரெஸ்ட் இல்லாத WWE வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அண்ட் WWE காட்டிலும் இப்போ TKO groups Braun Strowman release ஆவதுக்கு முக்கியமான காரணம் ட்ரிபிள் ஹெச்சை காட்டிலும் TKO groups அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா TKO குரூப்ஸை பொறுத்த வரைக்கும் இப்போ பாப்புலரான ரெஸ்லர் மேலே தான் அவங்க மெரியான கண்ணு இருப்பாங்க. அவங்க என்ன சேலரி கேட்டாலும் கொடுக்கறதுக்கு ஓகே தான். இப்போ ட்ரிபிள் ஹெச் சம்பளம் கொடுக்கல. ட்ரிபிள் ஹெச் வந்து ஒரு மேனேஜர் மாதிரி. ஆனால் ஓனரு வேறு. ஓனருங்கிறதுக்கு சொல்ல முடியாது, பல பேர் நடத்துறது, பல ஓனர் இருக்கிறாங்க இந்த TKO குரூப்ஸுக்கு. இந்த ஃபோட்டோவில் பாருங்களேன், நடுஸில் இருக்கார்ல அவரு தான் சென்டர் ஆஃப் the owner. மற்றவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா பார்ட்னர் தான். ஸோ ட்ரிபிள் ஹெச் என்ன தான் பெரிய கெத்தாக இருந்தாலும் ஓனர் சொல்கிறத கேட்டுதான் ஆகணும். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிரான் ஸ்டோமன் அதிகமாக சேலரி கேட்டதுனால TKO குரூப்ஸ்க்கு பிடிக்கல. ஸோ அவரை ரிமூவ் பண்ண வச்சுட்டாங்க. WWE வந்து சடன்லி ரிலீஸ் பண்ணாங்க. இது மட்டும் இல்லாமல் WWEல இன்னும் ஒரு சில ரெஸ்லர்ஸை WWE release பண்ணதுக்காக பிளான் பண்ணி வச்சுருந்தாங்களாம் TKO groups. ஆனால் அவங்க WWEக்கு முக்கியம் அப்படின்னு தேவையாதனால ட்ரிபிள் ஹெச் பேசி எடுத்து ஒரு சில ரெஸ்லர்ஸை சேவ் பண்ணிட்டார். பட் ஆனால் பல ரெஸ்லர்ஸ் இதில் ரிலீஸ் ஆகிட்டாங்க. டொகடாகையெல்லாம் பாவங்க, அதுலேயும் குறிப்பாக பிரான் ஸ்டோமன் ரிலீஸ் ஆகிட்டார். என்னத்தை பண்ண, சம்பளம் அதிகமாக கேட்டிருக்காரு, அவங்களுக்கு பிடிக்கல. சரி, இனி என்ன ரெஸ்லிங் கம்பெனிக்கு போகிறாருன்னு பார்ப்போம். ரெண்டாவது தடவை ரிலீஸ் ஆகிட்டார். மணி இந்த பேங்க் 2025 ஜூன் மாதம் 7ஆம் தேதி நடக்குது. இது மேயா அடுத்த மாதம் கரெக்டாக நடந்தது. எங்கள் கரெக்டான ஒரு மாதம் தாங்க இருக்குது. இன்னும் அடுத்த பேப்பரே நடத்தலை. ஆனால் அடுத்த பேப்பருக்கு இன்னும் ஒரு மாதம் தான் இருக்குது. இடையில சாட்டர்டே மெயின் யூனிவர்ஸ் இருக்குது. மணி இந்த பேங்கை பொறுத்த வரைக்கும் போன வருஷம் drew McIntyre வெற்றி பெற்று தோற்று ஒரு நெகட்டிவ் வைப்பை மணி இந்த பேங்க் மேலே கொண்டு வந்துட்டார். ஏன்னா மணி இந்த பேங்க்னாலே சக்ஸஸ்ஃபுல்லி சாம்பியன் ஆவாங்க அப்படிங்கிறதெல்லாம் போய் மணி இந்த பேங்க் சும்மா டம்மி அப்படிங்கிற மாதிரி ஆகிட்டு ட்ரூக்கும் சிஎம் பங்குக்கும் ஸ்டோரியை டெவலப் பண்ணணும். அதுக்காக மணி இந்த பேங்கை பலியாட ஆக்கிட்டாங்க. மணி இந்த பேங்கை பலியே விட்டுட்டாங்க. ஸோ இந்த வருஷம் அப்படி இல்லாமல் மணி இந்த பேங்குக்கு ஒரு நல்ல ஹைப்னஸ் கொடுக்கறதுக்காக ஒரு கிரியேட்டிவ் வச்சுருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்குது. அண்ட் எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா WWE வந்து இந்த வருஷம் seth Rollins அல்லது பிரான் பிரேக்கர் பக்கம் இந்த மணி இந்த பேங்கை கொண்டு போவாங்க. ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா இவங்க ரெண்டு பேருமே இப்போ ஹெவி வெயிட் டீமாக இருக்காங்க. கண்டிப்பாக அடுத்தடுத்த மெம்பர் வருவாங்க. அண்ட் seth Rollins கிட்டே இப்போ மணி இந்த பேங்க் இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ ஆல்ரெடி seth Rollins பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் சொல்லிட்டாரு, இதுக்கப்புறமா நான் வேர்ல்டு ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை தான் ஃபோக்கஸ் பண்ணுவேன், ஜே ஊசோ கிட்டேருந்து நான் ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணுவேன்னு. அண்ட் மணி இந்த பேங்குக்கு ஒரு ஹைப் கொடுக்கணுன்னா மணி இந்த பேங்கில் ஒரு டாப் ஒன்னாக இருந்தவர் seth Rollins. அண்ட் இந்த வருஷம் ஸ்டோரி லைன் படி பார்த்தோன்னா அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன் ஸ்டோரி வேறு மாதிரி இருக்குது, இந்த ஸ்டோரி வேறு மாதிரி இருக்குது. ஸோ seth Rollins கிட்ட மணி இந்த பேங்க் நடந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது ரசிகர்கள் மத்தியில் ஒரு பெரிய எதிர்பார்ப்பாக இருக்குது. seth Rollins அல்லது பிரான் பிரேக்கர் இவங்க ரெண்டு பேரில் யாராக மணி இந்த பேங்க் வின் பண்ண நல்லா இருக்கும்ல, சொல்ல முடியாதுங்க. கூட இருக்கிறது பால் ஹேமன், என்ன வேணாலும் பண்ணுவார், யாது வேணாலும் பண்ணுவார். அடுத்த செய்தி எலாய்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். 2 வருஷத்துக்கு முன்னாடி WWEலேருந்து ரிலீஸ் செய்யப்பட்டவர் தான் எலாய்ஸு. இவருக்கு எக்கச்சக்க கேரக்டர் கொடுத்தாங்க WWE, ஆனால் எதுவுமே செட் ஆகலை. ஆக்சுவலி எலாய்ஸ் கேரக்டர் நல்லா இருந்தது, WWEக்கு பிடிக்கல. அப்போல ட்ரிபிள் ஹெச் இல்லை, வின்ஸ் மெக்மன் தான் இருந்தார், அவருக்கு பிடிக்கல. ட்ரிபிள் ஹெச் யாரா வரைக்கும் இருந்தார், ஆனால் இவரை வந்து அதிகமாக அவங்க லைக் பண்ணலை. சரி எலாய்ஸை ரிலீஸ் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எலாய்ஸை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. எசிகியல் கேரக்டர்லாம் எலாய்ஸோடைய one of the top one character, எனக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா அவருடைய பாடி ஸ்ட்ரக்சர் அந்தளவுக்கு செம்மையாக இருக்கும். ஸோ ஒரு பாடி பில்டர் மாதிரி இருந்தார். ஸோ அந்த எலாய்ஸ் கேரக்டரில் தெரியல, ஆனால் எசிகியல் கேரக்டரில் அப்படி கிளியராக தெரிஞ்சுது. ஸோ இப்போ எலாய்ஸ் வந்து மீண்டும் WWEக்கு ரிட்டர்ன் ஆகிட்டார். எப்பப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி தான் ரிட்டர்ன் ஆயிருக்காரு. ஸோ இன்றைக்கி நடந்து முடிஞ்ச NXTக்கு எலாய்ஸ் பார்த்தீங்கன்னா எலிசா அப்படிங்கிற கேரக்டரில் வந்திருக்காரு. எலாய்ஸா அப்படிங்கிறது அவர் WWE விட்டு போனதுக்கப்புறமா அதான் ரெஸ்லிங் கம்பெனியில் யூஸ் பண்ணுற பேர். சரி, இப்போ எதுக்கு ஒரு WWEக்கு ரிட்டர்ன் ஆனார் அப்படின்னு கேட்டிங்கன்னா TNA wrestling கம்பெனியும் எலாய்ஸும் ஒரு கான்ட்ராக்டில் இருக்கிறாங்க. TNA wrestling கம்பெனியும் WWEயும் பார்ட்னர்ஷிப்பில் இருக்கிறாங்க. ஸோ அதனால் இன்றைக்கி TNA பார்த்தீங்கன்னா NXTக்கு வந்து எலிசியாவை வந்து அனுப்பிவிட்ருக்குறாங்க. இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப்பின் பேரில் தான் வந்திருக்காராம். ஃபுல் டைம் கான்ட்ராக்டில் வரலையாம். அப்பப்போ ஒரு சில அப்பியரன்ஸ் கொடுப்பாரு, போவார், அவ்வளோதான். ஆனால் டபிள்யூபிள்யூல நிரந்தரமாக இருக்க மாட்டாராம். அவர் டிஎன்ஏ ரெஸ்லர், டிஎன்ஏல தான் இருப்பாராம். இன்றைக்கி ஒரு சின்ன அப்பியரன்ஸ் ஃபேன்ஸுக்காக சர்ப்ரைஸாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக மட்டுமே பார்த்தீங்கன்னா NXTக்கு வந்திருக்காரு. அடுத்த செய்தி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ட்ரிபிள் ஹெச்சும் ட்ரிபிள் ஏ கூட சேர்ந்து ஒரு பார்ட்னர்ஷிப்பை டபிள்யூபிள்யூக்கு போட வச்சுட்டாரு. ட்ரிபிள் ஹெச் வந்ததுக்கப்புறமா அதர் ரெஸ்லிங் கம்பெனி கூட சேர்ந்து பார்ட்னர்ஷிப் போட்டு நல்ல நல்ல மேட்செல்லாம் கொடுக்க தான் செய்கிறாரு. இப்போ ட்ரிபிள் ஏ கூட சேர்ந்து கான்ட்ராக்ட் போட்டதுக்கப்புறமா ஒரு பிரேக்கிங் நியூஸ் கிடச்சிருக்குது. ட்ரிபிள் ஏல இருக்கிற ஒரு மல்டிபிள் டேலண்டட் ரெஸ்லர்ஸை டபிள்யூ வந்து கான்ட்ராக்ட் சைனிங்காக ஆஃபர் பண்ணியிருக்கிறாங்களாம். ஸோ கூடிய சீக்கிரம் அவங்க வந்து ட்ரிபிள் ஏலேருந்து டபிள்யூக்கு வர வாய்ப்பு இருக்குது. அண்ட் ஆஃபரில் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, ட்ரிபிள் ஏலேயும் நீங்கள் சண்டை போடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆஃபர் இருக்குதான். அதில் ஒரு சில பேருடைய பேர் ஹை இதாக அடிபடுது. ஆல்ரெடி WrestleMania வில் பார்த்துருப்பீங்க, எக்கச்சக்க டபிள்யூபிள்யூடைய ரெஸ்லர்ஸ்க்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா டிஎன்ஏ ரெஸ்லர்ஸும் இருந்திருப்பாங்க. இப்போது கூட யார் சேர்ந்துருக்கிறாங்கன்னா ட்ரிபிள் ஏ ரெஸ்லர்ஸும் சேர்ந்துருக்கிறாங்க. இப்போ ட்ரிபிள் ஏல இருக்கிற ஆல்பர்டோ டெல்ரியோ வந்து டபிள்யூக்கு வரப்போகிறாரு அப்படிங்கிற செய்தி சமீப காலமாக வந்துட்டு இருக்குது. அதை பற்றி நாமளும் பார்த்தோம். இப்போது ஆல்பர்டோ டெல்ரியோ மேலே மட்டும் டபிள்யூ வந்து ஃபோக்கஸாக இல்லையா, ட்ரிபிள் ஏல இருக்கிற ஒரு 4-5 ரெஸ்லர்ஸ் மேலே ஃபோக்கஸிங்காக இருக்காங்க. அந்த 4-5 ரெஸ்லர்ஸும் பார்த்தீங்கன்னா இந்த 2025 டபிள்யூக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஈவன் ஃபீமேல் ரெஸ்லர்ஸை கூட நிறைய ஹெண்டிங் பண்ணியிருக்கிறாங்க. டபிள்யூ பொறுத்த வரைக்கும் ஃபீமேல் ரெஸ்லர் அவரும் மெக்சிகன் அந்த அளவுக்கு இல்லை. ஸோ அதுலேயும் மாஸ்க்கு போட்ட அளவுக்கு உமன்ஸ் ரெஸ்லர்ஸ் கிடையாது. ஸோ இப்படிப்பட்ட மாஸ்க் ரெஸ்லர்ஸ் பல பேரை வந்து ஆஃபர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அவங்கெல்லாம் டபிள்யூக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லப்படுது. ஸோ எனக்கு மேக்ஸிமம் ஃபோக்கஸ் அப்படின்னு பார்க்கும்போது சிங்காரா இருக்கார்ல, அவரும் நம்ம ஆல்பர்ட் ட்ரியோ தான், ரெண்டு பேரும் டபிள்யூக்கு தான் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அண்ட் டிஎன்ஏ ட்ரிபிள் ஏ பார்ட்னர்ஷிப் போட்டு ஒரு பேப்பர் you world குலாய்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் மந்த் நடத்த போகிறாங்க. அதில் என்னென்ன ஸ்டோரி லைன் கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறத பிறகு பார்க்கலாம். ஓகே, இன்றைக்கான ரெஸ்லிங் செய்திகள் அவ்வளோதான். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து போய் பார்க்கறதுக்கு சேனலை.